ஓசியா படிக்கணும்னு தான் நாங்கள் மல்லு கட்டிக்கிறோம்.
இப்ப யாரு பணம் கட்டி? இப்ப நாங்க பணமே கட்டல.
அரசாங்கம் போட்டுருச்சுமா பணம் கட்ட சொல்லி. இனிமேல் நீங்க பணம் கட்டி தான் படிக்கிற மாதிரி ஜியோ.
பரவாயில்ல, நியூஸ்ல ஏன வந்திருக்கு?
ஆ? நீ இப்ப இது அதை பா- படிச்சு பார்த்தியா?
நாங்க என்ன இப்ப தினம் நியூஸ் தானே பாக்குறோம்.
உங்க உங்க டீச்சர்கிட்ட கேளுங்கம்மா.
எங்க டீச்சர் எல்லாரும் சொல்லிருக்காங்க.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். அரசு ஆணை நாற்பதை அரசு ஆணை நாற்பதை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். கள்ளர் பள்ளி எங்கள் பள்ளி, கள்ளர் பள்ளி எங்கள் பள்ளி.
வணக்கம், இது Aransei, நான் தேவாபாஸ்கர். சாதியவாதிகளை ஸ்கூல் போற பசங்க, குறிப்பாக மாணவிகள் தான் சூழ்ந்திருக்காங்க. அந்த மாணவிகள் வந்து சாதியவாதிகளை லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணக்கூடிய ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அந்த சம்பவம் என்ன, அதனுடைய பின்னணி என்ன, இந்த விவகாரத்தை நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஆஹ் சந்துருவினுடைய அறிக்கை எல்லாருக்கும் ஞாபகம் வந்திருக்கும். நீதிபதி chandru தலைமையில ஒரு குழு அமைக்கப்பட்டது. குறிப்பாக பள்ளிகள்ல மாணவர்கள் இடையே இருக்கக்கூடிய சாதிய பாகுபாடுகள், ஆஹ் சாதிய பிரச்சனை, சாதிய மோதல், இது ஸ்கூல்ஸ்ல நிலவிட்டு இருக்கிற அளவுல என்னென்ன பிரச்சனை அதுல இருக்கு, நம்ம எதை அட்ரஸ் பண்ணணும், என்னென்ன விஷயங்களை அங்கேருந்து களையணும். ஏன்னா சின்னதுரை அப்படிங்கிற ஒரு மாணவர் நாங்குநேரி பகுதியில ரொம்ப கொடூரமாக தாக்கப்பட்டார் சாதியவாதிகளால. அதே ஸ்கூல்ல படிக்கிற மாணவர்களால ரொம்ப கொடூரமாக தாக்கப்பட்டாரு. அதற்கு பிறகு தமிழ்நாடு அரசின் சார்பில் ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டது. ஓய்வு பெற்ற நீதிபதி chandru தலைமையில அந்த குழு தங்களுடைய பரிந்துரைகளை சமீபமாக கொடுத்து முடிச்சிருந்தாங்க. அந்த பரிந்துரைகளை கண்டித்து நேற்றைய தினம் தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல போராட்டங்களை வந்து ஒரு சில சாதி அமைப்புகள் வந்து நடத்தியிருந்தாங்க. அந்த போராட்டத்தெல்லாம் ஸ்கூல்ல இருக்கக்கூடிய மாணவிகள் வந்து வகுப்புகளை வந்து புறக்கணிக்கணும், ஒரு நாள் அடையாள போராட்டமாக வகுப்புகளை வந்து புறக்கணிக்கணும் அப்படின்றதுதான் அந்த போராட்டத்தினுடைய நோக்கம். அதனால ஸ்கூல் போற மாணவர்களை ஸ்கூல்ல இருந்து வெளியே அனுப்புறது, ஸ்கூலுக்கு போய் பூட்டு போடுறது, ஸ்கூல்ல இருந்து பசங்களை வெளியே கொண்டு போறது, ஸ்கூல் போற பசங்களை தடுக்கிறது அப்படின்ற மாதிரியான பல்வேறு பிரச்சனைகளை வந்து அவங்க ரைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தின் போதுதான் ஸ்கூல் போற மாணவிகள் கிட்ட அந்த சாதிய அமைப்புகளை சேர்ந்த ஒரு சில நபர்கள் போய் மறைக்கிறாங்க, அந்த பசங்களை ஸ்கூலுக்கு போக கூடாதுன்னு சொல்லி. எல்லாமே பெண் பிள்ளைகள் தான், எல்லாருமே மாணவிகள். அவங்க வந்து திரும்ப கேள்வி கேட்கறாங்க, எதுக்கு நீங்க வந்து எங்களை மறைக்கிறீங்க, ஏன் ஸ்கூலுக்கு போக கூடாது அப்படின்னோட அவர் வந்து அந்த சந்துருவினுடைய அறிக்கையில இல்லாத பல்வேறு தகவல்கள் வந்து சொல்றாரு, பொய்யெல்லாம் சொல்றாங்க. சொல்லி அந்த மாணவிகளை தடுக்க பாக்குறாங்க. மாணவிகள் ரொம்ப பிரில்லியண்டா திரும்ப கேள்வி கேட்கறாங்க, என்ன அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நீங்க சொல்ற மாதிரி காசெல்லாம் நிறுத்த போறாங்க, நீங்க நிறைய பணம் கட்டணும் அப்படின்ற அப்படின்னு ஒரு பொய் அந்த நபர் வந்து சொல்றாரு. உடனடியாக அந்த திரும்ப அந்த மாணவிகள் வந்து கேள்வி கேட்கறாங்க. எல்லாம் சின்ன சின்ன பசங்க, எல்லாம் ஒரு செவன்த் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய மாணவிகள் தான். திரும்ப அவங்க கேட்கறாங்க, அப்படிலாம் ஒன்றும் சொல்லலையே, நீ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது, ஸ்கூல்ல வந்து ஃபீஸை ரைஸ் பண்ண போறாங்க, நாங்க வந்து நிறைய காசு கட்டணும் அப்படின்னா டீச்சர் சொல்லுவாங்க நியூஸ்ல வந்திருக்குமே, இது எதுவுமே நியூஸ்ல வரலையே அப்படின்னு திரும்ப கேள்விக்கு முன் வைக்கிறாங்க. அவர் வந்து திரும்ப மல்லு கட்ட பாக்க, அதெல்லாம் இல்ல, அவங்க அப்படி பண்ண போறாங்க இப்படி பண்ண போறாங்கன்னு சொல்லி ஒரு ஃபியர் மாங்கரிங், ஒரு பயமுறுத்துற வேலையை வந்து அந்த மாணவிகளிடையே அந்த சாதி அமைப்பை சேர்ந்த நபர் வந்து தொடர்ச்சியாக ட்ரை பண்ணிட்டே இருக்காரு, அதுக்கு முயற்சி செஞ்சுட்டே இருக்காரு. அந்த நபரை அந்த சின்ன சின்ன பெண் பிள்ளைகள் மாணவிகள் வந்து அப்படியே அவரை சுத்து போட்டு அவரை பயங்கரமா அவரை கேள்வி கேட்டு திரும்ப இவங்க கேள்விகளால் அவரை தொலைச்சி அவரால் அதுக்கு பதிலே சொல்ல முடியல. அவங்க திரும்ப கேட்ட கேள்விகள்லாம் பதில் சொல்ல முடியாம போலீஸே வந்து அவங்களை தள்ளி விட்டுட்டு அந்த மாணவிகள் வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. பாக்குறதுக்கே ரொம்ப ஹோப்ஃபுல்லா இருந்தது. நம்ம சரியான கேள்விகளை கேட்டால் என்ன ஆகும், யாருக்கிட்டுமே பதில் இருக்காது அப்படின்றதான் இந்த சம்பவம் உணர்த்தக்கூடிய செய்தியாக இருந்தது. இன்னைக்கு ஒரு பிரச்சனை நடக்குது. இந்த சாதி அமைப்புகள் வந்து இன்னைக்கு சந்துருவினுடைய அறிக்கையில ஒரு பிரச்சனை இருக்கு. அவங்க வந்து ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ஸ் எடுத்து இதை நீக்கணும், சில விஷயங்களை எடுக்கணும், ரிமூவ் பண்ணணும், இதை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக நீதிபதி சந்துருவினுடைய அறிக்கையை டிஸ்மேண்டில் பண்றதுக்கு, அதை டிஸ்கார்ட் பண்றதுக்கான வேலையை தான் தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காங்க. அதனுடைய பகுதியாக தான் இந்த போராட்டமும் நடந்திருக்கு. சில இடங்கள்ல பள்ளிகளுக்கு வந்து பூட்டும் போடப்பட்டிருக்கு. அப்போ சின்ன சின்ன மாணவிகள், பெண் பிள்ளைகள் வந்து ஒரு சாதியவாதி, ஒரு சாதி ஆதிக்கத்தை விரும்பக்கூடிய நபர் அவர் வந்து தடுக்கிறதையே டீல் பண்ணிட்டு போறாங்க. இல்ல அரசு என்ன பண்ண போறாங்க? அரசுக்கு சவாலா தான் இந்த வேலைகளை சாதி அமைப்புகள் செய்யறாங்க. அப்போ அரசினுடைய நிலை என்னவாக இருக்கு, அரசு இதை எப்படி கவுண்டர் பண்ண போறாங்கன்ற கேள்வி வந்து நம்ம முன்வைக்க விரும்புறோம். இந்த சாதி அமைப்புகள் குறிப்பாக ஏதாவது அந்த சாதிக்கு பயனுள்ள வேலையை என்னைக்காவது செஞ்சிருக்காங்களா? நான் எல்லா ஜாதிலையும் வந்து ஒரு ஜாதி சங்கம் இருக்கும், ஜாதி அமைப்பு இருக்கும். இவர்கள் வந்து அந்த மக்களுக்காக ஏதாவது நிஜமாவே ஒரு பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்க முன் வந்திருக்காங்களா? ஒரு அவங்களுடைய வாழ்க்கையை வந்து பெட்டர் ஆக்குவதற்கு ஏதாவது வேலையை செஞ்சிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் பண்ணதே கிடையாது. நீ ஸ்கூலுக்கு பூட்டு போடுற மாதிரி தான் அவங்களோட வேலை எல்லாமே இருக்கும். அவங்க வந்து ரொம்ப மோசமா இன்வால்வ் ஆகுறது எங்க அப்படின்னா இந்த திருமண விவகாரங்கள்ல எங்கேயாவது ஒரு சாதி மறுப்பு திருமணம் நடந்தா, ஒரு கல்யாணம் நடந்தா அங்க வந்து உள்ள பூந்துருவாங்க. வெளியே வந்து பேசும்பொழுது இன்னைக்கு டிபேட் ஷோஸ்ல வந்து உட்கார்ந்து பேசக்கூடிய இந்த சாதியவாதிகள் அவங்களாம் சாதியவாதியா இருப்பாங்க, அப்படியே இந்துத்துவ அமைப்புகள் இருப்பாங்க. இப்படிதான் அவங்களுடைய ரோல் அப்படின்றது இப்படிதான் இருக்கும். அவங்க இருக்கக்கூடிய இடங்கள் வந்து இதுவாக தான் இருக்கும். சாதி அமைப்பு வச்சிருந்தா டேரக்டா இந்துத்துவ அமைப்புகள் இருப்பாங்க, நம்ம அப்படியே கண்ணை மூடிட்டு நம்ம ஏத்துக்கலாம். ஏன்னா எல்லாமே ஒண்ணுதான், சாதி மதம் எல்லாமே ஒரு அடிப்படைவாதம் தான். அதுக்குள்ளதான் இவங்க எல்லாமே சிக்கிட்டு இருப்பாங்க. வந்து பேசும்பொழுது பெண் பிள்ளைகளை ஆஹ் இன்னைக்கு நாடக காதல் அது இதுன்னு பேசக்கூடிய பல விஷயங்களா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் அவங்க தெரிவிக்கக்கூடிய கருத்து என்னவாக இருக்கும் அப்படின்னா, நாங்க வந்து எதுவுமே சொல்றது கிடையாது. நீங்க வந்து ஒரு பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒத்துக்கிட்டாங்கன்னா நாங்க வந்து லவ் மேரேஜுக்கு நாங்களாம் எதிரிலாம் கிடையாது, காதலுக்கு நாங்கள் என்னைக்குமே எதிரிலாம் கிடையாது, போலியா லவ் பண்றாங்களாம் உருட்டுவாங்க. ஆனா இந்த பேரண்ட்ஸ் வந்து யாரை பார்த்து பயப்படுவாங்க அப்படின்னா இந்த மாதிரியான சாதியவாதிகள் தான். ஏன்னா இவர்கள் தான் தொடர்ச்சியாக இவர்கள் வந்து சமூக விளக்கம் செய்யறது, அந்த பேரண்ட்ஸ் வந்து மற்ற இடங்கள்ல வந்து அவங்கள இழிவுபடுத்துறது, அசிங்கப்படுத்துறது, லவ் மேரேஜ் பண்ணிட்டாங்கன்னா அவங்கள விலக்கி வைக்கிறது, இப்படியான வேலைகளை தான் இவங்க தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பாக சமூகத்தை பின் எடுத்துட்டு போகக்கூடிய எல்லா வேலையும் செய்யக்கூடிய நபர்களாக தான் இவங்க இருந்திருக்காங்க. அந்த சாதிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைங்க, ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய சுரண்டல் முறையில இன்னைக்கு இருக்கக்கூடிய எக்ஸ்பிளாய்டேட்டிவா எவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, இதுல ஏதாவது அவங்க வந்து முன்னின்று போராட்டம் நடத்திருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு இன்ஸ்டிடியூஷனல் மர்டர் நடக்குதுன்னு வச்சுக்கலாம். ஒரு ஸ்கூல்ல ஒரு மாணவி இறந்து போறாங்க, அந்த மாணவி பின்னாடி ஒரு சாதி இருக்கு. இந்த மரணத்துல சாதி அமைப்புகள் வந்து உள்ள இறங்குறாங்களா? இறங்கி ஒரு மாணவியோட மரணத்துக்கு நம்ம நீதி கேட்போம், அவங்க பின்னாடி கண்டிப்பா ஒரு சாதி இருக்கும். அப்போ அந்த ஸ்கூலை நம்ம கேள்வி கேட்கலாம், அரசாங்கத்தை கேள்வி கேட்கலாம். எங்க ஜாதியில வந்து ஒரு பொண்ணு இறந்து போயிடுச்சு. ஆனா இன்னைக்கு ஒரு இன்ஸ்டிடியூஷன் எதிர்த்து ஒரு தனிநபர் சண்டை போடுறது அப்படின்றலாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. இதற்கெல்லாம் என்னைக்காவது வந்திருக்காங்களா? ஒரு இன்ஸ்டிடியூஷனல் மர்டர் எடுத்து ஒரு இன்ஸ்டிடியூஷனல் மர்டருக்கு அகெயின்ஸ்டா ஒரு சாதி அமைப்பு வந்து திரண்டு வந்து அவங்க போராட்டம் பண்றாங்க, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, அரசை ஸ்தம்பிக்க வைக்கிறாங்க, அந்த இன்ஸ்டிடியூஷனை கேள்வி கேட்கறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல, பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல அவ்வளவு மர்டர்ஸை நம்ம பார்த்துட்டோம், அவ்வளவு மரணங்களை, சஸ்பீஷியஸான மரணங்கள் அவ்வளவு நடந்திருக்கு. இந்த இடத்துல எல்லாமே ஒரு ஜாதி இருக்கும். அந்த இறந்து போன அந்த மாணவர்களுக்கு அந்த மாணவர் பின்னாடி கண்டிப்பாக ஒரு சாதி இருக்கும், அதுக்கு பின்னாடி ஒரு சாதி அமைப்பு இருக்கும். இந்த சாதி அமைப்புகள் எல்லாம் அந்த மாணவர்களுக்கான நீதி எங்கேயாவது பெற்றுக் கொடுத்துருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஒரு தனி ஒரு பத்திரிகை பெற்றுக் கொடுத்த நீதியை கூட இந்த அமைப்புகள் வந்து என்னைக்குமே பெற்றுக் கொடுத்தது கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த இன்ஸ்டிடியூஷனை போய் கட்டிங் வாங்கிட்டு போயிடுவாங்க. அவங்க கிட்ட காசை வாங்கிட்டு இந்த பிரச்சனையை அப்படியே மூடி மறைக்கிறதுக்கு அவங்கள்ட்ட அப்படியே எப்படியாவது பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணி பேரண்ட்ஸ் ஒரு அமௌண்ட் கொடுத்து இவங்க ஒரு அமௌண்ட் வாங்கிட்டு, இல்ல இதை வைத்து அந்த இன்ஸ்டிடியூஷனை மிரட்டி காசு வாங்கிட்டு போற வேலையை மட்டும் தான் இவங்க செஞ்சிருக்காங்க. ரிசர்வேஷன் பிரச்சனை, இன்னைக்கு இடஒதுக்கீடு பிரச்சனை அப்படின்றது எவ்வளவு முக்கியமான ஒரு விவகாரமாக இருக்கு. இன்னைக்கு எல்லாருக்கும் இடஒதுக்கீடு கிடைக்கப்பட்டிருக்கா? எல்லா துறையிலையும் இடஒதுக்கீடு இருக்கா? எல்லா மாணவர்களாலையும் எல்லா இடத்துலையும் நுழைய முடியுதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில அந்த இடஒதுக்கீடுக்காக என்னென்ன போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க? இன்னைக்கு ஐஐடி ஐஐஎம்ல யார் இருக்கா உள்ள? இன்னைக்கு வந்து ஆண்ட சாதின்னு சொல்லக்கூடிய சாதிகள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல்ல இல்ல பிற்படுத்தப்பட்ட பட்டியல இருக்கக்கூடிய சாதிகள் வந்து உள்ள இருக்காங்களா? பெரும்பான்மையாக இருக்காங்களா? அவங்களால நிறைய பேர் உள்ள போக முடியுதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அப்போ இதை எதிர்த்து இல்ல இதற்காக நம்ம வந்து ஒரு ஒர்க் பண்ணலாம், இதை நம்ம உள்ள கொண்டு போறதுக்கு நம்ம ஏதாவது பண்ணலாம், நீ பண்றதே உன் ஜாதிக்காக தான், அப்படி கூட நீ முயற்சி எடுத்து பண்ணனானா பண்ண மாட்டாங்க. அப்போ இன்னைக்கு ரிசர்வேஷனுக்காக போராடுறது, மாணவர்களுடைய நீதிக்காக போராடுறது, இல்ல ஏதோ ஒரு பிரச்சனை, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எக்ஸ்பிளாய்டேட்டிவான மெஷர்ஸ்க்கு எதிரான பிரச்சனை. இன்னைக்கு ஒரு தொழிற்சாலையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் யாராக இருக்காங்க? மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்களாக தான் இருக்காங்க. இவங்களுடைய பிரச்சனை எல்லாம் அட்ரஸ் பண்ணி ஒரு ஃபேக்டரியில ஏதாவது பிரச்சனை வந்துருச்சு, ஒரு தொழிற்சாலையில ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இந்த பிரச்சனையில வந்து என்னைக்காவது அவங்க இன்வால்வ் ஆயிருக்காங்களா, ஆஜராயிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. எப்பவுமே முதலாளி யாரோ சுரண்டுற நபர் யாரா இருக்காங்களோ அவங்க பக்கம் சாஞ்சிட்டு அவங்க கிட்ட காசை வாங்கிட்டு மற்றவர்களை ஒடுக்குகிற தன் சொந்த சாதியை சாதியின் பேரால ஒடுக்குகிற வேலையை தான் இவங்க எல்லா காலமும் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட சாதி அமைப்புகள் இன்னைக்கு அரசுக்கு சவால் விடுகிற வகையில ஸ்கூலை மூடணும், இன்னைக்கு வந்து வகுப்புகளை புறக்கணிக்கிறோன்ற ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுத்துருக்காங்க. ஆனா அது எவ்வளவு ஆபத்தானது. அண்ட் இவர்களை வந்து அரசு சீரியஸா ஒடுக்கணும் அப்படின்றத நம்மளுடைய கோரிக்கையாக முன்வைக்கிறோம். அரசு சீரியஸாக இவங்களை கையாளணும். இதை வந்து நம்ம கேஷுவலா கடந்து போயிடக்கூடாது. இன்னைக்கு சந்துருவை வச்சு ஒரு குழு ஃபார்ம் பண்ணாங்க நீதிபதி சந்துரு அவர்களை வச்சு அப்படின்னா அது சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு மாணவர் வந்து கொடூரமாக வந்து தாக்கப்படுறாரு. அவ்வளவு மோசமான ஒரு தாக்குதல் அது. அந்த பையனுக்கு தாக்குதல், அவங்க தங்கச்சியை வெட்டியிருக்காங்க, அதை பார்த்து ஒருத்தர் மரணம் அடைஞ்சிட்டாரு. அவ்வளவு மோசமான சம்பவம், தமிழ்நாடே கூனி குறுக வேண்டிய வெட்கப்பட வேண்டிய ஒரு சம்பவம். இந்த சம்பவத்திற்கு பிறகு அரசு ஒரு முயற்சி எடுத்து ஒரு குழுவை ஃபார்ம் பண்றாங்க. இன்னும் அந்த குழுவினுடைய பரிந்துரைகள் எல்லாம் செயல்பாட்டுக்கு வராத பொழுதே இவர்கள் இவ்வளவு குதிக்கிறாங்க அப்படின்னா இவர்களுடைய அச்சம் எங்கிருந்து வருது அப்படின்ற கேள்வியை நம்ம முன்வைக்க விரும்புறோம். அண்ட் இதுக்கு எதிராக பாஜக தரப்புல ஒரு செயற்குழு கூட்டத்தில் கண்டிச்ச தீர்மானம் வேற நிறைவேற்றிருக்காங்க. நீதிபதி சந்துருவினுடைய அறிக்கைக்கு எதிராக அவ்வளவு டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க வந்து இந்து மதத்துக்கு எதிராக பண்றாங்க, கடைசி வரைக்கும் அங்க இருக்கிற ஜாதி ஜாதிய பிரச்சனை பத்தி இவங்க பேசவே மாட்டாங்க. ஆனா அந்த சின்னதுரை போன்ற மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது தொடர்பாகவும் இவர்களுக்கு எந்த ஒப்பீனியனும் கிடையாது, எந்த கருத்து எந்த சிந்தனையும் அதை பத்தி கிடையாது. ஆனா அரசு ஒரு முயற்சி எடுக்கும் பொழுது அதை குறை கூறுகிற வேலையை மட்டும் இவர்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வராங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பல்வேறு விஷயங்கள்ல பல இடங்கள்ல சாதியை பாக்குறது, ஸ்கூல்ல சாதி பாக்குறது, அண்ட் சின்ன பசங்க ஒரு கடையில போய் முட்டாய் வாங்குறது போனா கூட அங்க ஜாதியை பாக்குற நிகழ்வுகள்னு எல்லா இடத்துலையும் சாதி ரீதியான ஒடுக்குமுறை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டே தான் இருக்கோம். அதெல்லாம் கவுண்டர் பண்ற வேலையை இவங்க என்னைக்காவது பண்ணிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா அதை எதையுமே பண்ணது கிடையாது. அரசு செஞ்சா அதை குறை செய்ய அதை இன்னும் கீழே எடுக்கிற வேலையை தான் இவங்க தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு ஆஹ் ஒரு கோயிலுக்குள்ள விடக்கூடாது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு போய் முன்னாடி நிற்பாங்க. எல்லா சமூகமும் உள்ள போலாம் கோயிலுக்கு அப்படின்னா அதுல போய் முன்னாடி நிற்கிறது. இல்ல வேற ஏதாவது ஒரு சமூகத்தை பின்னெடுக்கக்கூடிய என்ன வேலையா இருந்தாலும் அதுல போய் முன்னிழு முன்னாடி நிற்கிறது மட்டும்தான் இந்த சாதி அமைப்புகளுடைய வேலையாக இருந்திருக்கு. அதை தாண்டி சொந்த ஜாதிக்கு தொடர்ச்சியாக துரோகம் செய்யக்கூடிய வேலைகள் தான் இவங்க எல்லா காலமும் செஞ்சிருக்காங்க. அது எந்த ஜாதியா இருந்தாலும் சரி, அவங்களுடைய முயற்சி எல்லாமே அந்த சாதிக்கு துரோகம் செஞ்சு அதன் வழியாக காசை சம்பாதிப்பது மட்டும்தான். மற்றபடி அவங்களுக்கு ஆதரவாக எந்த வேலைகளும் இவர்கள் செய்யவே மாட்டார்கள். இவர்களுக்கெல்லாம் சம்மட்டி அடிக்கை கொடுக்குற மாதிரி தான் அந்த மாணவிகள் அந்த கேள்வியை முன் வச்சிருந்தாங்க. அந்த மாணவிகளுடைய கேள்வியை பார்க்கும்போது நிஜமாவே ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்தது அண்ட் உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மற்றவர்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.